வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய மாநில தலைவர் armstrong அவர்கள் சென்னையில படுகொலை வந்து செய்யப்பட்டாரு. armstrong அவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய பிரசிடென்ட் மாயாவதி அவர்கள் சென்னை வருகை தந்திருந்தாங்க. சென்னையில பாத்தீங்கன்னா சில ஸ்பீச்சஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு அப்படின்னு ஒண்ணு இருக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாயிருச்சு. ஏன்னா ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போது சட்டம் ஒழுங்கு ஆக்சுவலா இருக்கா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இப்ப வந்து சரணடைந்தவர்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, கைது செய்யப்பட்ட சரணடைந்தவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை, அதனால உண்மையான குற்றவாளிகளை தமிழக அரசாங்கம் கைது பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு டிமாண்டா முன் வச்சிருக்காங்க. மூணாவது, இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும், ஸ்டாலின் அவர்கள் சிபிஐக்கு உத்தரவிட ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. இந்த மூணு விஷயத்த மாயாவதி அவர்கள் பேசியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், முன்னாள் முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு அப்படின்னு ஒண்ணு இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை வந்து எழுப்புனது இப்ப பெரிய ஒரு பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ மீடியாக்கள் மொத்தமாக தமிழக மீடியாக்கள் வசமா மாட்டியிருக்காங்க. பாஜக மொத்து மொத்து மொத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன சம்பவம் அப்படின்னா, அஞ்சாம் தேதி armstrong அவர்கள் மாலை நேரத்துல படுகொலை வந்து செய்யப்படுறாரு. அஞ்சாம் தேதி படுகொலை செய்யப்பட்டதுனால அஞ்சாம் தேதியே தமிழக மீடியாக்கள் விவாதம் நடத்துறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். ஏன்னா முன்னாடியே என்ன தலைப்புல விவாதம் நடத்த போறோம் அப்படிங்கிறத முடிவு எடுத்திருப்பாங்க. அதனால அஞ்சாம் தேதியே நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஆனா ஆறாம் தேதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் விவாதம் நடத்திருக்கணுமா நடத்திருக்க கூடாதா? ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்காரு, அப்ப சட்டம் ஒழுங்குடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் விவாத நிகழ்ச்சியை நடத்திருக்கணும், ஆறாம் தேதி நடத்திருக்கணும். ஆனா என்ன சம்பவம் தெரியுமா நடந்துச்சு? தமிழக மீடியாக்கள் உதாரணத்துக்கு ஒரு மூணு பத்திரிகைகளுடைய மூணு சேனல் வந்து என்ன நடத்துனாங்க அப்படிங்கறத சொல்றேன் கேளுங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தந்தி டிவி. தந்தி டிவி வந்து என்ன தலைப்புல விவாதம் நடத்திருக்காங்கன்னா, ஜெயலலிதாவா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஜானகியா சசிகலா அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தந்தி டிவி டிபேட் ஷோ நடத்திருக்காங்க. தலைப்பை பார்த்துக்கோங்க ஒண்ணு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா புதிய தலைமுறை. புதிய தலைமுறை என்ன தலைப்புல விவாதம் நடத்திருக்காங்கன்னா, பாமகவிற்கு நெருக்கடி தருகிறதா அண்ணாமலையின் அதிமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது புதிய தலைமுறை நடத்தின விவாதம். மூணாவது நியூஸ் எயிட்டீன். இப்ப நான் சொல்லக்கூடிய சேனல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழகத்துல மிக முக்கியமான நியூஸ் சேனல்ஸ். புதிய தலைமுறை, தந்தி டிவி சொல்லிட்டேன்னா அடுத்து நியூஸ் எயிட்டீன். நியூஸ் எயிட்டீன் என்ன தலைப்புல விவாதம் நடத்தியிருக்காங்கன்னா, இறுதி கட்டத்தில் இடைத்தேர்தல் களத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துவது எது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் எயிட்டீன் விவாத நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதான், நம்ம மட்டும் கிடையாது, பாஜகவை சேர்ந்தவர்கள்லாம் என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கன்னா, தமிழக மீடியாக்கள் ஆளும் கட்சிக்கு எதிராக ஒரு அவப்பெயர் வர மாதிரி எந்த ஒரு டிபேட் ஷோவும் அவங்க நடத்த மாட்டாங்க. அவங்க முடிஞ்ச அளவு அமைதியாக வந்து இருப்பாங்க. எப்படியாவது ஸ்கிப் பண்ணிடலாம், ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதை ஃபர்ஸ்ட் ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. சோசியல் மீடியா மூலமாக அது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக ஆன பிறகு, மக்கள்லாம் பேசிய பிறகு வேற வழி இல்லாம தான் தமிழக மீடியாக்கள் பேச வந்து ஆரம்பிப்பாங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம். கள்ளக்குறிச்சி விவகாரத்திலேயே கள்ளச்சாராயம் அருந்தி நிறைய பேர் வந்து இறந்து போய் இருக்கும்போது கூட தமிழக மீடியாக்கள் ஃபர்ஸ்ட் வந்து எடுத்தோடனே டிபேட்லாம் நடத்தலை, அமைதியாக இருந்தாங்க. இது மாதிரி தேவையில்லாத டாப்பிக்கை தான் டிபேட்டாக வந்து நடத்தினாங்க. அதன் பிறகு சமூக வலைதளம் மூலமாக நாடு முழுவதும் ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறின பிறகு வேற வழி இல்லாமல் டிபேட் ஷோ வந்து நடத்தினாங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த சம்பவத்திலையும் மீடியாக்கள் வந்து நடந்துக்கிட்டாங்க. அஞ்சாம் தேதி படுகொலை நடந்திருக்கு, ஆறாம் தேதியாவது அவங்க விவாதத்தை வந்து நடத்திருக்கணும்ல, நடத்தவே இல்லை அப்படிங்கிறத பெரிய ஒரு பாஜக கடுமையாக தமிழக மீடியாக்களை தாக்கி பேசுறதை பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக அரசாங்கம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சில முடிவு எடுத்திருக்காங்க. சென்னையில பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் படுகொலை செய்யப்பட்டார் பார்த்தீங்களா? இதன் எதிரொலியாக இப்ப தமிழக அரசாங்கம் சில முடிவு எடுத்திருக்காங்க. சென்னை கமிஷனராக சந்தீப் ராய் ரத்தோர் வந்து இருந்தாரு. இப்ப அவரை டிரான்ஸ்பர் வந்து பண்ணியிருக்காங்க. எதுக்கு டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க? காவலர் பயிற்சி பள்ளி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய இயக்குனராக சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் டிரான்ஸ்பர் வந்து செய்யப்பட்டிருக்காரு. இப்ப சென்னை கமிஷனராக யார் அப்பாயிண்ட் செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னா, சட்டம் ஒழுங்குடைய ஏடிஜிபியாக இருந்த அருண் அவர்கள் இப்ப சென்னை கமிஷனராக நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. இப்போ சட்டம் ஒழுங்குடைய ஏடிஜிபி அந்த போஸ்ட் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா, டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர்களுக்கு அந்த போஸ்ட் வழங்கப்பட்டிருக்கு. சென்னை கமிஷனராக இருந்தவர் இப்ப காவலர் பயிற்சி பள்ளி இயக்குனராக மாற்றப்பட்டிருக்காரு. சட்டம் ஒழுங்கு கூடுதல் ஏடிஜிபி ஏடிஜிபியாக இருந்தவர் இப்போ வந்து சென்னை கமிஷனராக நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. தமிழக அரசாங்கம் சமீபத்தில் இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க.